இந்த வீடியோவில் உடம்புக்கு வலு தரக்கூடிய ஒரு உருண்டை தான் பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து வாரத்துக்கு 2 தடவை இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா குறுக்கு வலி, இடுப்பு வலிலாம் வராது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து உருண்டைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது வந்து தோல் உளுந்தம் பருப்பு. இந்த தோல் உளுந்தம் பருப்பு தான் நல்லா சத்து இருக்குது. அதனால் அதில் வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் வந்து பொரியல் எடுத்திருக்கேன். இது சுத்தமான நல்லெண்ணெய், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கருப்பட்டியை வந்து நல்லா பட்டு போல் நுணுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த உளுந்தில் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ கழுவிக்கலாம். இது நல்லா பிணைஞ்சு கழுவிடுங்க. அதில் ரொம்ப அழுக்கு இருக்கும். ஒரு 4-5 தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு கழுவுனீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி 4-5 தண்ணியில் கழுவிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்ல வெள்ளையாக வந்து உளுந்தை கழுவிட்டோம். இப்போ இதை ஒரு வடிகட்டியில் இருத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டின உளுந்தை வந்து ஒரு துண்டில் இந்த மாதிரி எடுத்து போட்டுடலாம். வெயிலில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும், சுக்காக காஞ்சிரும். நீங்கள் முத நாள் கூட ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ணலாம். இது நல்லா காஞ்சி வரட்டும். உளுந்து வந்து ஒரு நாள் காஞ்சிருக்கு. இப்போ இதை வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். இந்த மாதிரி செவக்க நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை ஆற விட்டுறலாம். இப்போ இதே சூட்டில் வந்து நம்ம அந்த பொரியலையே, ஏற்கனவே பொரிஞ்ச பொரியலை தான், இதை வந்து சும்மா ஒரு ஹீட் படுற மாதிரி வறுத்தா போதும். இந்த 100 கிராம் பொரியலையே போட்டுருவோம். இப்போ இதை அமர்த்திக்கலாம். ரெண்டுமே ஆறட்டும். உளுந்து வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைஞ்சிருக்கணும். இப்போ இதில் 2 ஏலக்காயை போட்டுடணும். இந்த வறுத்த பொரிகடலையும் இதில் சேர்த்துடணும். அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பொருளில் ஏலக்காய், உளுந்து எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி அரைப்பட்டிருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணுன்னா 100 கிராம் வந்து கருப்பட்டியை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அளந்துக்கலாம். ஒரு கப்பு, ஒரு கரண்டி அளவு இந்த 100 கிராம் இருக்கும். இதை நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். சேர்த்து இதையும் நம்ம சேர்த்து மிக்சியில் அரைச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி அரைஞ்சிருக்கு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிங்க. கொட்டும் போதே அவ்வளோ ஒரு வாசமாகவும் இருக்குது. இப்போ என்ன பண்ணணுன்னா நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம காய வைக்கணும். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ இந்த எண்ணெயை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி சேர்த்துருங்க மாவில். எண்ணெய் தேவைக்கு தான் ஊற்றணும். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம ஊற்றுறோம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் விட்டது எல்லாமே ஒன்று கலந்து வந்துருச்சு. இப்போ இந்த கரண்டி எடுத்துகிட்டு நம்ம கையால் கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இந்த உளுந்து உருண்டையில் ரொம்ப சத்து இருக்குது. இப்போ பெண்களுக்கு வந்து இடுப்பு வலிக்கிறது, குறுக்கு வலிக்கிறது இந்த மாதிரிலாம் வலிக்காது. இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்து கிளறிட்டோம். இப்போ இதை உருண்டையில் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு எவ்வளோ உருண்டை பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கங்க. நான் வந்து என் கையளவு உருண்டையை இப்படி உருட்டிக்கிறேன். இது 15 நாள் வச்சு சாப்பிட்லாம்.